ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேங்க. தொடர்ந்து உங்களுக்கு கல்வி சார்ந்த வீடியோஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது மூலமா தமிழ்நாடு அரசு துறை வாரியான கலைச்சொற்கள் பகுதி 21 Part 21. ஏன்பா இதை அடிக்கடி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு கேக்குறீங்களா? நிறைய தேர்வுகள்ல வந்து இதுல இருந்து தான் கேள்விகளை கேட்கிறாங்க. Tamil eligibility test, scoring test, இதுல எல்லாமே இந்த புத்தகத்துல இருந்து வராத கேள்விகளே கிடையாது. கடந்த தேர்வுகளுடைய பேப்பர்ஸ், கொஸ்டின் பேப்பர்லாம் நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயம் புலப்பட்டிருக்கும். இதுதான் நம்ம சேனலுக்கு நீங்க முதல் முறையா வர்றீங்க, யாரோ உங்களுடைய நண்பர் ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய கல்வி சார்ந்த வீடியோஸ் சேனலுக்குள்ள இருக்கு, எல்லாத்தையும் கேட்டு கெத்தா படிங்க. உங்களுடைய கருத்துக்கள், டவுட்ஸ் ஏதா இருந்தா கமெண்ட் பகுதியில லீவ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வீடியோஸ் எல்லாத்துக்கும் லைக் கொடுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கல்ல, வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். இன்னைக்கான முதல் வார்த்தை, இந்த வீடியோட முதல் வார்த்தையை பாருங்களேன். அக்கூஸ்டிக் ஆம்பிளிஃபையர். அக்கூஸ்டிக் ஆம்பிளிஃபையர், ஒலிபெருக்கி. அக்கூஸ்டிக் ஆம்பிளிஃபையர்னா என்னங்க சொல்றாங்க? ஒலிபெருக்கியா. அக்கூஸ்டிக் ஆம்பிளிஃபையர், அக்கூஸ்டிக் ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்திங்க. ACOUSTIC, acoustic amplifier. AMPLIFIER, amplifier. AMPLIFIER, amplifier. Acoustic, ACOUSTIC, acoustic ஆம்பிளிஃபையர்னா என்னது? ஒலி பெருக்கி. அடுத்த வார்த்தை வருமா? அக்கூஸ்டிக் கப்ளர், ஒலி பிணைப்பி. அக்கூஸ்டிக் கப்ளர், ஒலி பிணைப்பி. Acoustic, ACOUSTIC, acoustic coupler. COUPLER, COUPLER, acoustic கப்ளர்னா ஒலி பிணைப்பி, ஒலி பிணைப்பி. அக்கூஸ்டிக் டிஸ்பர்ஷன், அக்கூஸ்டிக் டிஸ்பர்ஷன், ஒளிச்சிதறல். அக்கூஸ்டிக் டிஸ்பர்ஷன் என்னதுங்க? ஒளிச்சிதறல். Acoustic dispersion. Acoustic, ACOUSTIC, acoustic dispersion. DISPERSION, dispersion. DISPERSION, acoustic dispersion என்னது? ஒளிச்சிதறல், ஒளிச்சிதறல், அக்கூஸ்டிக் டிஸ்பர்ஷன். அடுத்த வார்த்தைக்கு போயிருவோம் வாங்க. அக்கூஸ்டிக் எனர்ஜி, ஒளிசார் ஆற்றல். அக்கூஸ்டிக் எனர்ஜி, ஒளிசார் ஆற்றல். Acoustic, ACOUSTIC, acoustic energy, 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 acoustic energy, ஒளிசார் ஆற்றல். காதுகளை கவனப்படுத்திக்கிட்டே வாங்க. அடுத்த வார்த்தை அக்குஸ்டிக் ஃபில்டர், ஒலி வடிப்பான். அக்குஸ்டிக் ஃபில்டர், ஒலி வடிப்பான். Acoustic ACOUSTIC, acoustic filter, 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 acoustic filter, ஒலி வடிப்பான். ஒலி வடிப்பான், ஒலினா சவுண்டு, ஒலி வடிப்பான், அக்குஸ்டிக் ஃபில்டர். அக்குஸ்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட், ஒலிக்கருவி, கேட்பொலி கருவி, ஒலிக்கருவி, கேட்பொலி கருவி. Acoustic instrument, acoustic ACOUSTIC, acoustic instrument, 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 acoustic instrument, ஒலிக்கருவி, கேட்பொலி கருவி, அக்குஸ்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட். அடுத்த வார்த்தையை பாருங்க. அக்குஸ்டிக் இன்சுலேட்டர், அக்குஸ்டிக் இன்சுலேட்டர், ஒலிசார் காப்பி, ஒலிசார் copy. Acoustic insulator, acoustic ACOUSTIC, acoustic insulator, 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 acoustic insulator, ஒலிசார் copy. ஒலிசார் காப்பினா acoustic insulator. ஏன் அடிக்கடி இந்த ஸ்பெல்லிங்கை சொல்லிக்கிட்டே இருக்கேன்? நீங்க காதுகளை கவனப்படுத்தி உங்களுடைய மெமரியில ஏத்திக்கணுங்கிறதுக்காக தான். ஓகேங்களா? அடுத்த வார்த்தையை பார்ப்போமா? அக்கூஸ்டிக் மீட்டர்ஸ், அக்கூஸ்டிக் மீட்டர்ஸ், செவிக்குழல். அக்கூஸ்டிக் மீட்டர்ஸ், செவிக்குழல். அக்கூஸ்டிக் மீட்டர்ஸ்னா செவிக்குழல். Acoustic ACOUSTIC, acoustic meatus, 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 meatus. Acoustic ACOUSTIC, acoustic meatus, செவிக்குழல். அடுத்த வார்த்தை போவோமா? அக்கூஸ்டிக் பெனடேட், ஒலி ஊடுருவல். அக்கூஸ்டிக் பெனடேட், ஒலி ஊடுருவல். Acoustic ACOUSTIC, acoustic ACOUSTIC, penetrate, PENER, pener, TATE, penetrate. அத ஆர் வந்து சைலண்டா உச்சரிக்கணுங்க. PENERTATE, acoustic, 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 penetrate, PENERTATE, acoustic penetrate, ஒலி ஊடுருவல்.
அடுத்த வார்த்தை அக்கூஸ்டிக் ஃபோனடிக்ஸ். அக்கூஸ்டிக் ஃபோனடிக்ஸ் கேட்பொலி ஒலியியல். கேட்பொலி ஒலியியல். அக்கூஸ்டிக் ஃபோனடிக்ஸ் கேட்பொலி ஒலியியல். Acoustic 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 phonetics. PHONE T I C I S T phonetics. PHONETICIS phonetics தான். PHONETICS phonetics, acoustic phonetics கேட்பொலி ஒலியியல். அக்கூஸ்டிக் ஃபோனடிக்ஸ் கேட்பொலி ஒலியியல். ACOUSTIC acoustic phonetics. PHONE T I S tics TIX TIS tics phonetics. Acoustic relay ஒலி அஞ்சல். அக்கூஸ்டிக் ரீலே ஒலி அஞ்சல். Acoustic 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 relay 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 acoustic relay. Acoustic ரீலேனா ஒலி அஞ்சல். அடுத்த வார்த்தை பாருங்க, அக்கூஸ்டிக் ரெசனன்ஸ். அக்கூஸ்டிக் ரெசனன்ஸ் கேட்பொலி ஒத்திசைவு. கேட்பொலி ஒத்திசைவு. Acoustic resonance. Acoustic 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 resonance. RESONANCE RESONANCE acoustic resonance கேட்பொலி ஒத்திசைவு. அடுத்த வார்த்தையை பார்ப்போமா? அக்கூஸ்டிக் சாச்சுரேஷன் கேட்பொலி தெவிட்டு நிலை. கேட்கவே முடியாது அந்த மாதிரி ஒரு சத்தம். அக்கூஸ்டிக் சாச்சுரேஷன் கேட்பொலி தெவிட்டு நிலை. Acoustic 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 saturation. SATURATION SATURATION acoustic saturation கேட்பொலி தெவிட்டு நிலை. அடுத்த வார்த்தை போமா? அக்கூஸ்டிக் சயின்ஸ் ஒலியியல். அக்கூஸ்டிக் சயின்ஸ் ஒலியியல். Acoustic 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 science. இங்க படிச்சது தானே? SCIENCE acoustic science ஒலியியல். அடுத்த வார்த்தை அக்குஸ்டிக் சயின்டிஸ்ட், ஒலியியல் அறிவியலாளர், ஒலியியல் அறிவியலாளர், acoustic scientist. Acoustic ACOUSTIC, acoustic. Scientist SCIENTIST, scientist, அவ்வளவுதான். SCIENTIST, acoustic, ACOUSTIC, acoustic. Scientist SCIENTIST, acoustic scientist, ஒலியியல் அறிவியலாளர். அடுத்த வார்த்தை அக்குஸ்டிக் சீல், ஒலி அடைப்பு. நிறைய பேருக்கு காது கேட்கிற மந்தத்தன்மை இருக்கா, அது இதுதான் acoustic seal. ACOUSTIC, acoustic seal. SEAL, SEAL, acoustic, ACOUSTIC, acoustic seal, SEAL, ஒலி அடைப்பு, ஒலி அடைப்பு. அக்குஸ்டிக் ஸ்பெக்ட்ரம், ஒளிசார் நிறமாலை. அக்குஸ்டிக் ஸ்பெக்ட்ரம், ஒளிசார் நிறமாலை. Acoustic, ACOUSTIC, acoustic. Spectrum, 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 spectrum. Acoustic, ACOUSTIC, acoustic spectrum, ஒளிசார் நிறமாலை. அடுத்த வார்த்தையை பாருங்க. Acoustical sound enclosure, acoustical sound enclosure, கேட்பொலி தடுப்புரை, கேட்பொலி தடுப்புரை. Acoustical sound enclosure, acoustical ACOUSTICAL, அவ்வளவுதான். Acoustical sound, SOUND sound, enclosure ENCLOSURE, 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 enclosure. Acoustical ACOUSTICAL, acoustical sound, SOUND sound, acoustical sound, enclosure ENCLOSURE, acoustical sound enclosure. கேட்பொலி தடுப்புரை, கேட்பொலி தடுப்புரை, acoustical sound enclosure. Acoustical tile, ஒலி ஈர்ப்பி. அக்குஸ்டிக்கல் டைல், ஒலி ஈர்ப்பி. ACOUSTICAL, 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 acoustical tile, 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 acoustical tile, ஒலி ஈர்ப்பி. அக்குஸ்டிக்கல் டைல், ஒலி ஈர்ப்பி.
அக்குசிசிஸ்ட் ஒலி இயக்கவியலாளர், ஒலி இயக்கவியலாளர். அக்குசிசிஸ்ட், அக்குசிசிஸ்ட் ஒலி இயக்கவியலாளர். AUACOUST ICIST அக்குசிசிஸ்ட், ACOUST ICIST அக்குசிசிஸ்ட் அப்படின்னா ஒலி இயக்க இயலாளர், ஒலி இயக்க இயலாளர். அக்குசிசிஸ்ட் ஒலி இயக்க இயலாளர். அக்குஸ்டிகோபோபியா, அக்குஸ்டிகோபோபியா ஒலி அச்சம். அக்குஸ்டிகோபோபியா ஒலி அச்சம். இது இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்லலாம், ஒரு நோய் அந்த மாதிரி கூட சொல்லலாம். அக்குஸ்டிகோபோபியா. இதோட ஸ்பெல்லிங் கவனமா கேட்டுங்க. ACOUSTICO அக்குஸ்டிகோ phobia, PHOBIA அக்குஸ்டிகோ phobia, ACOUSTICO அக்குஸ்டிகோ phobia, PHOBIA அக்குஸ்டிகோ phobia ஒலி அச்சம். அதிக சவுண்ட் இருந்தா பயமா இருக்கும். அக்குஸ்டிகோ போபியா ஒலி அச்சம். அடுத்த வார்த்தை போமா? அக்குஸ்டோகிராம் மூட்டு இயக்க ஒலி வரைவு. அக்குஸ்டோகிராம் மூட்டு இயக்க ஒலி வரைவு. அக்குஸ்டோ ACOUSTO acoustogram GRAM acoustogram ACOUSTOR acoustogram GRAM acousto ACOUSTO GRAM acoustogram மூட்டு இயக்க ஒலி வரைவு, மூட்டு இயக்க ஒலி வரைவு. அடுத்த வார்த்தையை பாருங்க. Acoustic coupler, acoustic coupler ACPISTOC அக்பிஸ்டாக், அக்பிஸ்டாக் அக்கு ஏசி பிஸ் PIS talk TOC talk அப்பிஸ்டாக் coupler COUPLER அக்பிஸ்டாக் coupler. கேட்பொலி இணைப்பி, கேட்பொலி இணைப்பி. நான் வந்து ஹெட்செட் போட்டிருக்கேன்ல, இதே மாதிரி காது கேட்க இயலாதவங்க இல்லைன்னா ஒலி அளவு குறைவா கேட்கக்கூடியவங்க வந்து அந்த சவுண்டை ஆம்பிளிஃபை பண்றதுக்காக ஒரு கருவி வச்சிருப்பாங்க. நீங்க எல்லாரும் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த கருவியை தான் சொல்றாங்க கேட்பொலி இணைப்பி, கேட்பொலி இணைப்பி. அதே மாதிரி ஹெட்போனுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
அக்பிஸ்டாக் கப்ளர், அக்பிஸ்டாக் கப்ளர், ACPISTOC, அக்பிஸ்டாக் coupler, COUPLER. கேட்பொலி இணைப்பி, கேட்பொலி இணைப்பி. ஹெட்போனுக்கு தமிழ்ல என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வார்த்தையை பாருங்க, அக்வேண்ட், அக்வேண்ட், அக்வேண்ட். அறிமுகமாக்கு, தெரிவி, பழக்கப்படுத்து. அறிமுகமாக்கு, தெரிவி, பழக்கப்படுத்து. Acquaint, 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 acquaint. அறிமுகமாக்கு, தெரிவி, பழக்கப்படுத்து. மூன்று வார்த்தைகள் இருக்கு, கவனம். Acquaint, ACQUAINT. Acquaintance, acquaintance அறிமுகமாயிருத்தல். Acquaintance அறிமுகமாயிருத்தல். Acquaintance spelling சொல்றேன், கவனப்படுத்திங்க. ACQUAINTANCE, acquaintance. ACQUAINTANCE, acquaintance அறிமுகமாயிருத்தல். Acquaintance அறிமுகமாயிருத்தல். இந்த வார்த்தையோட இன்றைய வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க, எப்படிடா நம்ம வந்து ரிவைஸ் பண்றது அப்படின்னு தட்டு தடுமாறிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு நம்ம சேனல் தாங்க பெஸ்ட் சாய்ஸ். நீங்க ஈஸியா உங்களோட ரிவிஷனை முடிச்சிடலாம். எப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? படிச்சு படிச்சு கண்ணெல்லாம் பூத்து போயிருக்குங்க. ஜஸ்ட் காதுல கேட்டீங்கன்னா போதும், செமையா ஸ்கோர் பண்ணிடலாம். பல்லாயிரக்கணக்கான பாடல்கள்லாம் நம்ம வந்து ஹம் பண்றது எப்படி? கேட்கறது மூலமா தான். நம்ம உட்காந்து அந்த லிரிக்கெல்லாம் படிச்சுட்டா இருக்கோம் இல்ல இல்லைங்களா? அந்த மாதிரி தாங்க உங்களோட ரிவைஸ் மெத்தட் எப்படி இருக்கணும்னா ஜஸ்ட் லிசனிங் அப்படி இருக்கணும். அதுக்காக தான் நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கேன். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. எல்லாமே உங்களுக்காக தான். நீங்க நல்லா படிங்க, தொடர்ந்து நல்லா படிங்க. நம்ம இணையத்துல கற்போம், இணைந்தே கற்போம், சரிங்களா? இன்னொரு ஒரு சூப்பர் காணொலியில நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Prasad Arun. நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலியில கெத்தா பார்ப்பாங்க. பாய்.